இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த கால வேலையில் கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தருக்கு சோத்திரம் அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று தாவிந்து சொல்லுகிறாராம் அவர் ஜபத்தை கேட்கிறவர் என்று வேதத்துல பார்க்கிறோம் அவர் விசுவாசமாய் சொல்லுகிறார் ஆண்டவருக்கு சோத்திரம் அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறாராம் அவர் ஜபத்தை கேட்கிறவராய் இருக்கிறாராம் நாம் ஜெபிக்கும் போதே நாம் விசுவாச செபிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம் சபத்தை கேட்கிறவரை மாம்சமான யாவரும் இடத்துல வாருங்கள் என்று கூட வேதத்துல பார்க்கிறோம் இந்த நாளில நாம் நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய பாடுகளை நம்முடைய போராட்டங்களை ஒவ்வொரு நாளும் அந்த சபத்தை கேட்கிற தேவனிடத்துல நம் நாம் நம் ஜபத்தை கேட்கிற தேவனிடத்துல நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பார்க்கிறோம் அது மாத்திரமல்ல நாம் விசுவாசத்தோடு கூட செபிக்கிறவர்களா இருக்க வேண்டும் அப்போது அவர் நம் சபத்தை இருக்கிறார் அவர் சொல்லுகிறார் என்னை நோக்கி நீ கூப்பிடு நீ அறியாததும் மெட்டாதுமான பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய பாடுகளை நம்முடைய போராட்டங்களை நம்முடைய பிரச்சனைகளை அந்த சபத்தை கேட்கிற தேவனிடத்துல நம் அறியாத காரியங்களை செய்கிற தேவனிடத்துல நாம் கேட்கும் போது நிச்சயமாய் நமக்கு அற்புதங்களை இருப்பார் கண்களை மூடி கூட செபிக்கலாம் ஆண்டவர இந்த நாளில என்னை நோக்கி நீ கூப்பிடு நீ அறியாத காரியங்களை நான் உனக்கு செய்வீர் என்று சொன்னீர் அல்ல சபத்தை செபத்தை கேட்கற தேவனா இருக்கிறப்பா தா இது சொன்னது போல நீங்க எங்க விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டீர்னு நாங்க வேதத்துல பார்க்கிறோமப்பா இந்த நாளில மனிதரிடத்துல எங்க காரியங்களை எங்க பிரச்சனைகளை தெரிவிக்கிறதை விட்டு விட்டு வல்லமையுள்ள தேவன் இடத்துல அறியாத காரியங்களை செய்கிற தேவன் இடத்துல அப்பா உம்முடைய சமூகத்துல நாங்க செபிக்கிறவர்களா இருக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டுவர நீங்க அப்படியே எங்களை காத்து கொள்ளுங்க இயேசு நாமக்கல்